துதிக்கும் போது, அவரை ஸ்தோத்தரிக்கும் போது, அவரை ஆராதிக்கும் போது, அவருடைய வார்த்தைக்கு பயந்து நடக்கும்போது ஆண்டவர் அந்த பாத்திரத்தை சரியானபடி வணைய போகிறார். ஹல்லேலூயா. அந்த பாத்திரம் குயவன் கையில உடைக்கப்பட்டிருக்கு, அது சரியானபடி வணைந்து நம்ம கிட்ட கொடுக்க போறார். ஹல்லேலூயா. நம்ம உடைக்கப்பட்ட காரியங்கள்லாம் உருவேற்கிறார். ஹல்லேலூயா. சங்கீதம் 118:24 சொல்லியிருக்கு. யார் வாசிக்கிறீங்க? இது கர்த்தர் உண்டுபண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழக்கடவோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த ஓய்வு நாள்ல என்ன பண்ணணும்? களி கூர்ந்து மகிழ்கிற நாள். ஹல்லேலூயா. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாட்டில் என்ன பண்ணோம்? எல்லாம் களி கூர்ந்து மகிழணும். ஏன்னா அந்த கடைசி நாட்களில எங்க போனாலும் சந்தோஷம் கிடையாது. எந்த ஃபங்க்ஷனு, எந்த பார்ட்டிக்கு எங்க போனாலும் என்ன இல்லை, சந்தோஷம் இல்லை. ஆனா கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்திருக்கிற நம்மளுக்கு பெரிதான சந்தோஷத்தை ஆண்டவர் கொடுப்பார். ஹல்லேலூயா. இந்த நாள்ல ஆண்டவர் நம்மள சங்கீதம் 102 சொல்லியிருக்கு, மகிழ்ச்சியோடு ஆண்டவருக்கு என்ன பண்ணோம்? ஆராதனை வரணும். இங்க ஆராதனைக்கு வந்திருக்கு, நம்ம எப்படி இருக்கணும்? மகிழ்ச்சியோடு. இன்னைக்கு எந்த வார்த்தை கொண்டு நம்மளோட பேசுவார்? ஆராதனை மூலமா எப்படி நம்மளோட பேசுவார்? எந்த பாட்டை கொண்டு நம்மளோட பேசுவார்? அந்த நல்ல அந்த அந்த தாட்ஸோடு நம்ம வரும்போது ஆவியானவர் இந்த நாள்ல நம்மளோட பேசுவார். ஒரு வசனம் வாசிக்கலாம். சங்கீதம் 68 65:4.
உம்முடைய பிரகாரங்களில் வாசமாய் இருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான்.
ஆமென். அவருடைய பிரகாரங்கள் என்ன பண்ணிருக்கிறோம்போ இந்த நாள்ல எல்லாம் கூடி வந்திருக்கிறோம். அன்றைக்கு எவ்வளவு நன்றி சொல்ல இல்லையா? எத்தனையோ பேருக்கு இன்னைக்கு வர முடியல, பலவீனங்கள், மற்ற பிரச்சனைகள், போராட்டங்கள். ஆனா ஆண்டவர் நம்மளை எல்லாம் கொண்டு வந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? நல்லா கைத்தட்டி நன்றி சொல்லலாம். அடுத்து வந்து அப்போஸ்தலர் 2 வாசிக்கிறோம். ஒரு மனம் எங்க உண்டு அங்க என்ன இருக்கும்? விடுதலை. அல்லேலூயா. ஒரு மனம் எங்க இருக்குது அங்க என்ன இருக்கும்? விடுதலை. இன்னைக்கு நம்ம இவ்வளவு பேர் சேர்ந்து வந்திருக்கிறோம். பக்கத்துல உங்களுக்கு கை கொடுக்கலாமா? நம்ம ஒரு மனமா இதுக்கு வந்திருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு பிரியம் இல்லாதவங்களா இருக்கலாம். எல்லாருக்கும் கை கொடுத்து என்ன பண்ணுங்க? ஆண்டவர் இந்த நாள்ல கொண்டு வந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அல்லேலூயா. அடுத்து இன்னொரு வசனம் வாசிக்க போறோம். சங்கீதம் 102. 102.
மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சன்னதி முன் வாருங்கள்.
ஆமென். மகிழ்ச்சியோடு என்ன பண்றோம்? அவரை ஆராதிச்சு அவர் சன்னதிக்கு நம்மளை கொண்டு வந்திருக்காரு. ஆண்டவருக்கு எவ்வளவு நன்றி சொல்லலாம். அடுத்து இன்னொரு வசனம் வாசிக்க போறோம். லேவியாகமம் 19:30.
என் ஓய்வு நாட்களை ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாய் இருப்பீர்களாக.
ஆமென். பரிசுத்த ஸ்தலத்துக்கு வந்திருக்கிற நம்ம எப்படி இருக்கணுமா? பயபக்தியோட உக்காந்து, பயபக்தியோடு ஆராதிச்சு, பயபக்தியோடு என்ன பண்ணோம்? பசங்களை கேட்டு அதற்கு நம்மளை ஒப்பு கொடுக்க ஆண்டவர் கிருபை செய்வாராக. ஹல்லேலூயா. நம்ம உட்காரும் போது எப்படி உட்காரணும்? நம்ம கேட்கும்போது எப்படி கேட்கணும்? அசால்ட்டா இருக்கக்கூடாது, தூங்கக்கூடாது, எல்லாம் அந்த பக்கம் அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு என்ன பண்ணக்கூடாது? நம்ம ஓய்வு நாள் ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அடுத்த வாரம் நம்ம இந்த இடத்துல வந்து நிற்போம்னு சொல்லி என்ன பண்ணல, ஒரு நிச்சயம் கூட இல்லை இல்லையா? ஆனா ஆண்டவர் இந்த நாள் கொடுத்ததுக்காக நம்ம மகிழ்ந்து களிக்கிறோம். அன்னாள் என்ன பண்ணாங்க? இரவும் பகலும் ஆலயத்திலே இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்போ ஆலயத்துல பயபக்தியோடு வந்து அவரை ஆராதிக்க ஆண்டவர் கொடுத்த கிருபைக்காக நன்றி சொல்லலாம். அவரை துதிக்கலாம். அவரை துதித்து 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 அவர்களை மகிழ ஆண்டவர் கிருபை செய்வாராக. ஒரு பாட்டு பாடி அடுத்து நம்ம வார்த்தைக்குள்ள கடந்து போக ஆண்டவர் கிருபை செய்வாராக. எல்லாருக்கும் கீர்த்தனை பாட்டை தான் தெரிஞ்சுக்க கைத்தட்டி என் கூட பாடலாம். துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமமதே. துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமமதே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயனை நேயமாய் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கர்த்தரையே நம்பி ஜீவித்திட கிருபையும் ஈந்ததால் ஸ்தோத்தரிப்போமே.
அற்புதமே அவர் நடத்துதலே. ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். வாஞ்சைகள் தீர்த்திட வந்திடுவார், வாருமென்றே நாம் அழைத்திடுவோம். வாஞ்சைகள் தீர்த்திட வந்திடுவார், வாருமென்றே நாம் அழைத்திடுவோம். வானத்திலே ஒன்று சேர்ந்திடும் நாள் விரைந்து நெருங்கிட ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே. ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த மகிழ்ச்சியான ஓய்வு நாளில் அப்பா, நாங்கள் உம்மை மகிழ்ச்சியோடு ஆராதிக்க எங்களை நீர் கொண்டு வந்த கிருபைக்காக நன்றி சொல்கிறேன். உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ஆலயத்துல வந்து நாங்கள் உம்முடைய ஆலயத்து பிரகாரத்தில் நாங்கள் வந்து அப்பா அமர்ந்து உம்மை நோக்கி பார்க்க பயபக்தியோடு நாங்கள் காணப்பட நீர் கொடுத்த எல்லா வார்த்தைகளை உம் பாதத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நல்ல சுக பலன் ஆரோக்கியத்தை கொடுத்து இந்த முதல் மாதத்தை இந்த கடைசி வாரத்துல ஏசப்பா உமக்கு நன்றி சொல்லுகிறையா. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த 24வது வருஷம் ஆண்டவரே, ஒரு மாதத்தை நாங்கள் கடந்து வந்தோம் அப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறப்பா. கடந்த நாட்களை நாங்கள் திரும்பி பார்த்து நன்றி சொல்லுகிறப்பா. அப்பா, வருகிற புதிய மாதத்துல புதிய கிருபை இன்னும் எங்களை சூழ்ந்து கொள்ளும்படியான கிருபை தரப்போறீங்களே, அதுக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. இந்த ஓய்வு நாள்ல கூட ஏசப்பா, அப்பா அந்த ஆராதனையில கலந்து கொள்ள முடியாத தடியா இருக்கிற பிள்ளைகளுக்கு நாங்கள் செபிக்கிறப்பா. என் தேவ ஆவியானவரே, அவர்களை இன்னும் பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி நீர் கொண்டு வரும்படி உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறப்பா. உமக்கு ஸ்தோத்திரப்பா. பலவீனமா இருக்கிற பிள்ளைகளை பலப்படுத்துங்கப்பா. அப்பா, துக்கத்தோடு வந்திருக்கிற பிள்ளைகளை அப்பா சந்தோஷப்படுத்துங்கப்பா. அப்பா, நீர் ஒவ்வொரு நாளும் உடைக்கப்பட்டு நான் என்ன எவ்வளவுதான் என் வாழ்க்கை என்று சொல்லி அப்பா உடைக்கப்பட்ட நேரத்துல நீர் உருவேற்படுத்துங்கப்பா. அந்த குயவனுள்ள களிமண் ஏசப்பா, அதை திரும்ப ஆண்டவரே அதை மண்பாண்டமாக நீ செய்கிற தேவன் ஐயா. நீர் எங்களை உடைக்கப்பட்ட நேரங்கள்லாம் எங்களை உருவேற்படுத்தி, எங்களை பலப்படுத்தி, உம்முடைய வார்த்தையினாலும் உம்முடைய ஜெபத்தினாலும் எங்களை ஸ்திரப்படுத்தி இந்த வருடம் ஏசப்பா நாங்கள் நல்ல ஒரு பாத்திரமா, அந்த பாத்திரம் ஆண்டவரே ஒரு உபயோகமுள்ள பாத்திரமா, அந்த பாத்திரத்துல அப்பா அந்த பாத்திரத்துக்குள்ள உம்முடைய துதி உம்முடைய ஸ்தோத்திரத்தை வைத்து அந்த பாத்திரத்தை நாங்கள் காணும்படி கிருபை தரும்படி எங்கள் இருதயமாகிய பாத்திரத்துல ஏசப்பா எப்போது நாங்கள் ஸ்தோத்திரிக்க, எப்போது துதிக்க, உம்முடைய வார்த்தைகள் இருதயத்துல எழுதப்படும்படியா அப்பா இருதயத்துல அப்பா உம்முடைய கிருபை சத்தியமான வார்த்தைகளை எழுதி கடைசி நாட்களில் அப்பா எங்கள் இருதயத்துல அப்பா உலகத்துக்கு பக்கம் வேணாப்பா, நீர் உம்முடைய எங்கள் இருதயத்தை உம் பக்கமா நாங்கள் வைத்து அந்த இருதயத்தை பலகையில அந்த கிருபை சத்தியம் எழுதி அதிலே எங்கள் ஜீவிய நாட்கள் காணப்படும்படியா எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஊழிய வாழ்க்கை, பொதுவான வாழ்க்கைக்கு எங்கள் இருதயத்தை நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் இருதயத்துல பொல்லாத சிந்தனைகள் வரக்கூடாதுப்பா. உணர்வில்லாத அப்பா சிந்தனைகள் எங்களுக்குள் வராதபடி உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்து உருவேற்படுத்தும்படி உம்முடைய கரத்துல எங்களை ஒவ்வொரு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. இந்த ஓய்வு நாளிலே ஏசப்பா அப்பா இன்னும் எங்கெங்க அப்பா இந்த ஓய்வு ஆராதனை நடந்து கூட அங்கெல்லாம் உம்முடைய நாமம் உயர்த்தப்படட்டும். நீர் உயர்ந்தவர் என்று ஒவ்வொரு அறிந்து கொள்ள கிருபை செய்யுங்க. பாவத்தை அறிக்கை செய்து விட்டு இரக்கத்தை பெற்றுக்கொண்டு உம்முடைய வார்த்தைகள் இந்த இருதயத்துல ஒவ்வொரு இருதயத்துல இந்த நாள்ல வைத்து நீர் பேசுங்க. நாங்கள் கேட்கணும்ப்பா. இந்த வார்த்தை கொண்டு எங்களை இன்னும் அப்பா உமக்குள்ளே எங்களை நடத்தும்படி, உம்முடைய வழியில எங்களை நடத்தும்படி, நாங்கள் இடதுபுறம் வலதுபுறம் சாயாதபடி உம்முடைய வழியில எங்களை நடத்தும்படி வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொரு எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கிருபையா நடத்துங்க, பொறுப்பெடுங்க, வழி நடத்துங்க. துதி கன மகிமை ஒருவருக்கு எடுக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.
அல்லேலூயா.